பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, அப்பனே முருகா போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது? இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவச ஆண்டு ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கு மாத சிவராத்திரிங்க. இன்றைக்கி இன்றைக்கி சதுர்த்தி திதி. இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைக்கி சித்த யோகம் அறுபது நாளைக்கும் இருக்கிறது. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. சூப்பருங்க. அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நிலை பாருங்கள். தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, புதனும் தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறார். பத்தில் ராகு இருக்கார், குரு பார்வையில் இருக்கு. பதினோராம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். இப்படி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல பண வரவு, பொருள் வரவு, வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனையான சம்பவங்களை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். ரொம்ப கொடுக்கல் வாங்கல் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ஃபினான்ஷியல் டீலிங் உள்ளவங்களுக்கு இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். மற்றபடி எடுக்கின்ற முயற்சி எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறும். நாலாம் இடத்த அதிபதி நாலுக்கு பன்னிரெண்டில் இருப்பதால் இன்றைக்கி வீடு விற்காதவங்க முயற்சி பண்ணுறீங்கன்னா, ரொம்ப நாளாக விற்காத காத்து காத்திருக்கிறவங்க இன்றைக்கி நல்ல விலைக்கு போகுங்க. மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். மற்றபடி சந்தோஷ குறைவு ஏற்படும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் கொஞ்சம் இன்றைக்கி செய்ய வேண்டாம். அதில் வந்து விருப்பப்பட்டீங்க செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்கள் காசை இழந்துருவீங்க. மற்றபடி இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாள். கணவன் மனைவி ஏழுக்குடைய செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்குறார். பொருளாதார மேன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் அமைதி, வேலைவாய்ப்பில் சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருள் வரவு. அதே நேரத்தில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வேலைவாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. நன்றி, வாழ்க. இது வரைக்கும் எங்கள் சேனல்.